திருச்சிற்றம்பலம். உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். என்னையும் ஒருவனாக்கி இருங்கழல் சென்னியுள் வைத்த சண்முகநாத பெருமானுடைய வற்றாத தனிப்பெரும் கருணைக்கும் ஐபக்தி பசி நேயர்களாகிய தங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை உரித்தாக்கி மகிழ்கிறேன். நாம் இந்த பெரிய புராண தொடர் சிந்தனையிலே நாம் தொடர்ந்து பல நாயன்மார்களினுடைய திருவருட்கதைகளையெல்லாம் நாம் சிந்தித்து அந்த திருவருட்கதைகளோடு அல்லாமல் அதிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்களையும் நமக்கான வழிமுறைகளையும் தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடியவர் இளையான்குடி மாறநாயனார். இந்த இளையான்குடி மாறநாயனார் இளையான்குடிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய மாறன் என்பது இவருடைய பெயர். இளையான்குடின்னு பார்த்தா சோழ நாட்டில் ஒரு இளையான்குடி இருக்கு, பாண்டிய நாட்டிலையும் ஒன்று இருந்திருக்கிறது, சேர நாட்டிலையும் ஒன்று இருந்திருக்குது. அப்போ எந்த இளையான்குடி என்று சந்தேகம் வருகிற பொழுதுதான் அவர் பெயர் நமக்கு உதவுகிறது. மாறன் என்பது அவருடைய பெயர். மாறன் என்பது பாண்டிய நாட்டில் விற்கக்கூடிய பெயர். அதனால இவர் பாண்டிய நாட்டில் பரமக்குடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இளை இளையான்குடியை சேர்ந்தவராகத்தான் இருக்க முடியும் என்பது வரலாற்று ஆய்வறிஞர்களுடைய கருத்து. அப்படி இவர் பரமக்குடி பக்கத்துல இருக்கிற இளையான்குடியைச் சேர்ந்த மாறன். இவர் இளையான்குடி மாறநாயனார் இவருடைய பெயர். இவருடைய புராணத்திலிருந்து நமக்கு வரக்கூடிய செய்தி ஒன்றே ஒன்றுதாங்க. நாமெல்லாம் இது வரைக்கும் என்ன சொல்றோம், இந்த நாயன்மார்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள், எல்லோருக்கும் அன்னம் பாலிப்பு செய்யணும்னு செய்கிறார்கள் அல்லவா, அவர்கள் எல்லாம் சிவனடியார்களுக்கு மட்டும்தான் அன்னம்பாலிப்பு செய்கிறார்கள் என்று நாம் ஒரு செய்தி நமக்குள்ள பரவலா இருக்கு. நாம் அப்படிதான் வந்து புராணங்களை எல்லாம் பார்க்கிறோம். ஆனால் சேக்கிழார் இளையான்குடி மாற நாயனார் புராணத்துல அதை நமக்கு தெளிவுபடுத்துகிறார். இல்லை, இவர்கள் சிவனடியார்களுக்கு மட்டும் அன்னம்பாளிப்பு செய்யக்கூடியவர்கள் கிடையாது. ஆரம் என்பு புனைந்த ஐயர்தம் அன்பர் என்பதோர் தன்மையால் நேர வந்தவர் யாவராயினும் நித்தமாகிய பத்தி முன் கூற வந்தெதிர் கொண்டு அவர்களை வரவேற்று அவர்களுக்கு என்ன செய்வார்களாம், வந்த பொழுது நாம் என்ன பண்ணுவோம், நேர வந்தவர் யாவராயினும் யாராயிருந்தாலும் இன்னும் ஒரே ஒரு தன்மை அவர் பார்ப்பார். இளையான்குடி என்ன பார்ப்பாருன்னா, ஆரம் என்பு புனைந்த ஐயர்தம் அன்பர். ஏன்பா ஆரம் என்பு புனைந்த ஐயர் சிவபெருமான், சிவபெருமானுடைய அன்பர்னா சிவனடியார் மட்டும்தானே இவர் பார்க்கிறாருன்னா அப்படி கிடையாது. நான் முந்தைய பதிவிலே கூறியது போலத்தான் ஆரம் என்பு புனைந்த ஐயரை விரும்பும் அன்பர்கள் கிடையாது இவர்கள். ஆரம் என்பு புனைந்த ஐயரால் விரும்பப்படும் அன்பர்கள் இவர்கள். ஆகையால் சிவனால் விரும்பப்படும் அன்பர்கள் என்றால் அது இந்த உலகத்தையே குறிக்கும். அதனால அந்த உலகத்துல இருக்கக்கூடிய உயிர்கள் யாராக இருந்தாலும் இளையான்குடி மாறனர் பொறுத்த வரைக்கும் அவர் பார்ப்பாரு. அவர் ஊருக்கு அவருடைய வீட்டு பக்கம் யாரு வந்தாலும், அவர் நேர யாரு வந்தாலும், உலகத்துல இருக்க என்ன உயிர் வந்தாலும் என்ன ஒரே ஒரு தன்மை பார்ப்பாரு, அவர் இறைவனால் விரும்பப்பட்ட உயிரான்னு பார்ப்பார். எல்லாருமே இறைவனால் விரும்பப்படுபவர்கள் தான். ஆகையால் அந்த ஒரு தன்மையை மட்டும் வைத்து கொண்டு அவர் என்ன செய்வார், யாரு வந்தாலும் அவர்களை வரவேற்று முகமன் செய்து அவரே கூட்டு வருவார், போய் வாங்க என் வீட்டுல வந்து சாப்பிடலான்ட்டு. அவர் ஒரு மிகப்பெரிய செல்வந்தர், குபேரனுக்கு இணையான செல்வ வளம் மிக்கவர். இந்த குபேரன் யாருன்னு பார்த்தா அவர் சிவபெருமானுடைய தோழர். காளமேக புலவர் ரொம்ப அற்புதமா ஒரு பாட்டு பாடுவாரு, ஒரு விஷயம் சொல்லுவாரு. சிவபெருமானி நீ ரொம்ப வந்து கொடுத்து வச்ச ஆளுயா, ஒரு சைடு குபேரனை நண்பனா புடிச்சு வச்சுக்கிட்ட, ஒரு சைடு சுந்தரரை நண்பனா பிடிச்சு வச்சுக்கிட்ட. பொன் வேணுங்கிறப்ப குபேரன் கிட்ட கேட்டுக்கலாம், பாட்டு வேணுங்கிறப்ப சுந்தரன் கிட்ட கேட்டுக்கலாம். உங்ககிட்ட வந்து பொண்ணும் இருக்கு மெய்ப்பொருளும் இருக்கு, ரெண்டத்தையும் பக்கத்திலே வச்சுக்கிட்டு இருக்கிற நீ, ஆகையால நீ கொடுத்து வைத்தாளுன்ட்டு காளமேக புலவர் நகைச்சுவையா பாடுவார் ஒரு பாடல் அப்படி சிவபெருமான. அப்ப இவர் வந்து குபேரனுக்கு இணையான செல்வந்தரா அந்த ஊர்ல இருந்த ஒருவர். யாரு வந்தாலும் சிவனடியார்கள் அந்த சிவனால் விரும்பப்படும் அடியார்களை வரவேற்று முகமன் செய்து, நாமெல்லாம் அப்படி யாருன்னே தெரியாதவன் வந்தா என்னன்னு கேட்போம். முத கேள்வி who are யூன்னு கேட்போம். அவர் என்ன கேட்பாராம், how are யூன்னு கேட்பாராம். அவர் காதுகளுக்கு இனிமையான மொழிகளை முதல்ல வரவேற்று கொடுப்பாராம். ஏன்னா வள்ளுவர் என்ன சொல்றாரு, செவிக்கு உணவு இல்லாத பொழுதுதான் வயிற்றுக்கு ஈயப்படுங்கிறாரு. செவிக்கு முதல்ல நல்லா சாப்பாடு போடுங்க. ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வராருன்னா அவர் நல்லா நல்லா சிரித்த முகத்தோடு நல்ல வார்த்தைகளை கூறி அவர் வரவேற்க வேண்டாம். அதுக்கப்புறம் நீங்க சாப்பாடே போடலைனாலும் நீங்க அதாவது ஒன்றும் இல்லைங்க, வடபாயசத்தோட சாப்பாடு ரெடி ஆயிட்டு இருக்கு, இருந்து சாப்பிட்டுட்டு போங்கன்னு ஒரு வார்த்தை அவர்களுக்கு சொன்னால் போது, சாப்பாடு போடணும்னு கூட அவசியம் இல்லை. அந்த ஒரு வார்த்தை அவர்களுக்கு நாலு இடத்துல போய் விருந்து சாப்பிட்ட ஒரு திருப்தியை கொடுத்து விடும். அந்த ஒரு நல்ல வார்த்தைகளை நாம் வீட்டுக்கு வர விருந்தினர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும். அப்படி சொல்லி இவர் என்ன பண்ணுவார்னா, அவர்களை சொல்லி வரவேற்று கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாதம் விளக்கியே அந்த அடியார்களை முதல்ல ஒரு ஆசனத்துல உட்கார வைத்து அவர்கள் திருவடிகளை ஒரு தாம்பாளத்துல வைத்து அவர்களுக்கு திருவடியில அபிஷேகம் பண்ணி அவர்கள் தண்ணீரால் அவர்கள் பாதத்தை கழுவி பால் அபிஷேகம் பண்ணி அவர்கள் திருவடிகளை துடைத்து கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாதம் விளக்கியே மண்டு காதலின் ஆதனத்திடை வைத்து அருச்சனை செய்தவன். அவர்களுக்கு கும்பிடுவாராம். அப்படியே வந்து தீபமெல்லாம் காட்டி பூவெல்லாம் வச்சு அர்ச்சனை பண்ணி கும்பிடுவாராம். வைத்தருச்சனை செய்தபின் உண்டினாலும் விதத்திலாரும் சுவை திறத்தினுள் ஒப்பிலா. நாலு விதமான உண்டின்னு நம்ம சொல்லுவோம். ஒண்ணு நம்ம குடிக்கிறது தண்ணி மாதிரியான விஷயங்கள், இன்னொன்று நம்ம இந்த பாயாசம் மாதிரி நக்கி நக்கி சாப்பிடுற விஷயங்கள், அதே போல நம்ம வந்து கடித்து நல்லா சாப்பிடுகிற விஷயங்கள், நம்ம மென்று தின்கின்ற விஷயங்கள், இது எல்லா விதமான நான்கு வகையான உண்டிகளையும் நமக்கு கொடுத்து ஆறு சுவை மிக்க உன் அறுசுவை உணவை நமக்கு படைத்து உண்டினாலும் விதத்திலாரும் சுவை திறத்தினில் ஒப்பிலா அண்டர் நாயகர் தொண்டர் இச்சையில் அமுது செய்ய அளித்துளாருன்னு சேக்கிழார் அற்புதமா எப்படி இளையான்குடி மாறநாயனார் விருந்தோம்பல் செய்வாருங்கிறத பாடுறாரு. இந்த பாடல் என்ன ஒரு சிறப்புக்குரிய பாடல் என்றால், நீங்க உங்க வீட்டுக்கு வந்து யாராவது வந்து இந்த மாதிரி விருந்து சாப்பிட வராங்கன்னா அவர்களை நீங்கள் இந்த பாடலை சொல்லி வர வரவேற்க வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கு, ஒரு சிறப்பு அது. ஆனா இன்னைக்கு இந்த பாட்டெல்லாம் சொன்னீங்கன்னா சரி இவர் ஏதோ தமிழ் ப்ரொஃபஸர் வீட்டுக்கு நம்ம வழி மாறி வந்துட்டோன்ட்டு அவங்க கிளம்பி போனாலும் போயிருவாங்க. ஆனால் இந்த பாடலோட சிறப்பு, இந்த கருத்தை புரிந்து கொள்ளுங்கள். இந்த கருத்தை புரிந்து கொண்டு அதை உங்கள் கருத்தில் இருத்தி கொண்டு அதன்படி செயலாற்றினால் வந்து விருந்து சிறப்பான விருந்தாக இருக்கும். இளையான்குடி மாறர் அப்படிப்பட்ட ஒரு விருந்தோம்பலில் ஈடுபடக்கூடியவர். அடியார்களுக்கு அன்னம்பாளித்தல்ல ரொம்ப தீவிரமான ஒரு சிவனடியாரா இருக்கிறவர் அவரு. அப்படி இருக்கிறவர் உல அந்த ஊர்ல இருக்க எல்லாருக்கும் இவரை பத்தி நல்லாவே தெரியும், எல்லாருக்கும் பண்ண நல்லா பண்ணக்கூடியவர்னு. ஆனா எல்லோருக்குள்ளும் என்ன ஒரு எண்ணம் இருந்தது, இவர்கிட்ட நல்லா நிறைய காசு பணம் இருக்கு, அதனாலதான் இவர் நல்லா பண்றாரு. இவர்கிட்ட மனம் இருக்கிறதா பணம் இருக்கிறதான்னு கேட்டா பணம் அதிகமா இருக்கிறதுனால மனத்தினால செலவு பண்றாருன்ட்டு எல்லாரும் நினைக்கிறாரா? சாமிக்கும் இது தெரிந்தது. என்ன பண்ணாரு, உடனே இவருக்கு வறுமை என்னும் பதத்தை கொடுத்தார். ஏன் சார் நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம், திருவ இணைய திருவடியே ஒரு பதம்னு சொல்லுவோம். ஆனா இவர் ஒரு செல்வத்தை ஒரு பதம்னு சொல்லுவோம். நம்ம செல்வம் பெற்று விட்டோம், நம்ம வந்து திருப்பதம் அடைந்து விட்டோம்னு நம்ம சொல்லுவோம், திருவாகிய பதம் எய்தி விட்டோன்ட்டு. ஆனா சேக்கிழார் இந்த இடத்துல என்ன பயன்படுத்துறாரு பாருங்க, வறுமையை ஒரு பதம்னு சொல்றாரு. தொல்லையில் வறுமை என்னும் பதத்தை நல்க உண்ணினார் தில்லை மன்னினாருங்கிறாரு. வறுமையை எப்படி சார் பதம்னு சொல்ல முடியும்னா ஒரே ஒரு விளக்கம் தான். ஏன்னா அவர் செல்வந்தராய் இருந்த பொழுது அவருக்கு சிவபதம் கிடைக்கவில்லை, அவர் வறுமையை வந்த பிறகுதான் அவருக்கு சிவபதம் வந்தது. ஆகையால் அவருக்கு சிவபதத்தை பெற்றுத்தந்த இந்த வறுமையும் ஒரு பதம்தான் என்று சேக்கிழார் வறுமையை ஒரு பதமாக நமக்கு இங்கு காட்டுகிறார். அப்படி இளையான்குடி மாறரும் வறுமை என்னும் பதத்தை அடைகிறார். அவர்கிட்ட இருந்த செல்வமெல்லாம் கரைந்து போகிறது. ஆனாலும் அவர்களுடைய மனதிலே இந்த ம அடியார்களுக்கு அன்னம் பாலிக்க வேண்டும் என்கிற தொண்டு உள்ளம் மட்டும் மாறவே இல்லை. இப்பொழுதுதான் எல்லோரும் புரிந்து கொள்கிறார்கள், தொண்டுக்கு அடிப்படை பணமா மனமா என்று கேட்டால் மனம்தான் அடிப்படை. மனம் இருந்தால்தான் பணத்தை நாம் செலவழிக்க முடியும். மனம் இல்லாத பொழுது எவ்வளவு பணம் இருந்தாலும் அதை நாம தான் வச்சுக்கிட்டு இருப்போமே தவிர கொடுக்க எண்ணமே இருக்காது. ஆகையால் மனம் என்பதுதான் அடிப்படை என்று இந்த இடத்துல நமக்கு சேக்கிழார் நமக்கெல்லாம் உணர்த்துகிறார். வெறும் அதே மனத்தோடு என்னதான் காசே இல்லைனாலும் கடன் வாங்கியாவது அடியார்களுக்கு அன்னம்பளிப்பு செய்கிறார். நிறைய பேர் ஊர் பூரா கடன் வாங்குறார் அடியாருக்கு அன்னம்பளிப்பு செய்யறதுக்காக, எல்லாருக்கிட்டையும் வாங்கி செய்யறாரு. ஆனா அந்த கடனுக்கும் ஒரு அளவு இருக்கு இல்லைங்க. எல்லாம் மாறி மாட மாளிகை கூட கோபுரம் எல்லாம் கூரை குடிசையாயிருச்சு. இப்ப குடிசையில போய் இருக்கிறார் அவரும் அவர் மனைவியாரும். ஆனாலும் இருந்தாலும் அடியார்களுக்கு அன்னம்பாளிக்கிற தொண்டு தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறாரு. அப்பொழுது சிவபெருமான் சரி, இப்பொழுது இவர்கள் தொண்டை நாம் உலகத்துக்கு எடுத்துரைக்க வேண்டிய நேரம் வந்தாச்சுன்ட்டு சிவபெருமான் நேரா கிளம்பி வராரு. எப்படி வருகிறார்? ஒரு சிவனடியாராக வருகிறார் இப்ப இளையான்குடி மாறரை பார்ப்பதற்கு. அப்ப நல்லா மழை வேற பெய்யுது, மழையில நனைந்து கொண்டே அந்த அடியார் வருகிறார். இளையான்குடி மாறருக்கு அதை பார்த்து மனம் தாங்கவில்லை. அப்ப மணி பத்து மணி இருக்கும், இரவு பத்து மணி, நேரமும் ஆகிவிட்டது. இவர் மழையில இப்படி நனைந்து கொண்டு வருகிறார், பார்த்தா சாப்பிட்ட மாதிரியும் தெரியலன்ட்டு அவரை வரவேற்று முகமன் செய்து அவருக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவர்களுக்கு நல்லா அந்த ஈரம் போக துடைப்பதற்கு துண்டையெல்லாம் கொடுத்து அவரை தொடச்சிக்கிட்டு அவர் ஓய்வெடுக்க வைக்கிறாரு முதல்ல.
அந்த அடியாருக்கு ஓய்வெடுக்க ஏற்பாடு பண்ணி கொடுத்துறாரு. அவர் போய் ஓய்வெடுக்கிறாரு. இப்ப இளையான்குடி மாறர் அவர் மனைவி கிட்ட போய் சொல்றாரு, நாம இன்னும் இந்த அடியாருக்கு நாம சாப்பாடு கொடுக்கணும், ஆனா நாம மூணு நாளா சாப்பிடல. இளையான்குடி மாறநாயனார் சாப்பிடல, ஆனா நமக்கு இங்கு உணவில்லை. ஆயினும் இவர் வந்து யாரு? இமக்கொடியை பாகம் கொண்டிருக்கிற இறைவனுடைய அடியார் இவரு. ஆகையால் இவருக்கு நாம எப்படியாவது உணவு கொடுத்தே ஆக வேண்டும். ஆனா வீட்டுல இப்ப அரிசியும் இல்ல, பருப்பும் இல்ல, ஒன்னும் கிடையாது, எந்த காய்கறிகளும் கிடையாது, விறகு கூட கிடையாது தீ மூட்டுறதுக்கு. என்ன பண்றது, இவருக்கு எப்படி அன்னம் பாலிப்பது என்று மனைவியார்கிட்ட போய் கேட்டு நிக்கிறாரு. இந்த இடத்துல சேக்கிழார் நமக்கு இன்னொரு வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார். இந்த பாடத்தை நீங்கள் எல்லாம் தெளிவாக புரிந்து கொண்டு விட்டீர்கள் என்றால் இன்றைக்கு பாதி விவாகரத்து தடையாகிவிடும். நீ போகவே போகாது கோர்ட்டு வரைக்கும். இன்னும் ஒரே ஒரு விஷயம்னா, இன்றைக்கு விவாகரத்துக்கான ஒரு அடிப்படை காரணம் என்னங்க? ஈகோங்கிற ஒரே காரணம் தான். என்னை விட அவ அதிகமாக சம்பாதிக்கிறா, என்னை விட அவ அதிகமாக சம்பாதிக்கிறா, நான் தான் நிறைய இந்த வீட்டுக்கு கொடுக்குறேன், அது இதுங்கிற அந்த ஈகோ பிரச்சனைகள் தான் இன்றைக்கு விவாகரத்துக்கு அடிப்படையான காரணமாக இருக்கிறது. அது மேலதான் எல்லா சண்டைகளும் வருது. இங்க இந்த நம்மோட நாயனாருடைய மனைவி என்ன செய்யறாருன்னு பாருங்க. அது அவர் செய்யற ஒரு செய்கை, இளையான்குடிமாறருடைய மனைவி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அந்த ஒரு வார்த்தையை இன்றைய பெண்கள் வந்து புரிந்து வைத்து கொண்டால் போதும். பெண்ணோ ஆணோ, பெண்களுக்கு ஆண்களுக்கு என்றெல்லாம் இது கிடையாது. யாரா இருந்தாலும் அந்த இணையர் இந்த வார்த்தையை புரிந்து கொண்டு வைத்து விட்டால் போதும், தெளிவா வந்து குடும்ப வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். என்னன்னா, இப்ப நாயனார் அவருக்கு எதுவும் ஐடியா வரல. இப்ப சிவனடியாருக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணி அன்னம்பாளிப்பு செய்யணும், அவருக்கு எதுவும் வழி தெரியலன்னு அம்மா கிட்ட போய் கேட்கிறாரு. இப்ப நாமளா இருந்தா என்ன சொல்லுவோம்? உனக்கு என்னைக்கு மூளை வேலை செஞ்சிருக்கு, உனக்கு தான் ஒரு அறிவும் இல்லையேன்ட்டு நாம சொல்லிட்டு தான் ஐடியாவே சொல்ல ஆரம்பிப்போம் நாமளா இருந்தா. ஆனா இந்த அம்மா என்ன சொல்லுது? யாதொன்றும் அறிகிலேன் யான், எனக்கு வேற எதுவும் ஐடியாவே தோணலை. ஆனா அந்த அம்மாவுக்கு ஒரு ஐடியா இருக்கு. அதை சொல்றேங்கிறப்ப கணவரை தாழ்த்தி பேசவில்லை அந்த அம்மா, இல்ல அவருக்கு தோணுனதை உயர்வாவும் பேசல. ஆனா இந்த அம்மா என்ன சொல்லுது? மற்றும் ஒன்றையும் நான் காண்கிறேன். இப்ப வந்து ஏன்னா இது கடன் இனி யாருக்கிட்டையும் போய் வாங்க முடியாது, பொழுதும் அகாலமாகி விட்டது, அதனால நம்ம வேற எங்கேயும் போய் யாருக்கிட்ட சாப்பாடும் வாங்க முடியாது, ஆனா இவருக்கு கொடுத்தாக வேண்டும், அதற்கு ஒரே ஒரு வழி இருக்குன்னு அந்த அம்மா சொல்லுது. அப்ப என்ன சொல்லுது? நீங்க காலையில போய் இன்றைக்கு வயல்ல நெல்லை விதைத்து கொண்டு வந்தீர்கள் அல்லவா, அந்த விதை நெல்லை நீங்க இப்ப மழை பெஞ்சதுனால வந்து நீங்க அதை போய் இப்ப எடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த நெல்லை நான் உமியால குத்தி அரிசியாக்கி அன்னம்பாளிப்பு செய்து விடலாம்னு அந்த அம்மா சொல்லுது. இது ஒரு சிறப்பான யோசனை. இதை சொல்றப்ப அந்த அம்மா அந்த மற்றொன்றையும் காண்கிறேன் என்கிற வார்த்தையை சொல்லாமலே சொல்லியிருக்கலாம். ஆனா எதுக்காக சேக்கிழார் அதை போடுறாரு? நமக்கு ஒரு அறிவு கொடுக்கணுங்கிறதுக்காக தான், நமக்கு ஒரு தெளிவு கொடுக்கணுங்கிறதுக்காக தான். ஏன்னா இப்ப சொன்னா இளையான்குடி மாறர் என்ன நினைச்சுக்குவாரு, நான் மட்டும் முட்டாள் இல்லை, இவளும் முட்டாள் தான்ட்டு அவருக்கு ஒரு சந்தோஷம். அப்ப வந்து அந்த ஈகோங்கிற பேச்சுக்கே இடம் வராது அந்த இடத்துல. ஆகையால இளையான்குடி மாறரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு சரின்ட்டு அவருக்கு என்ன மாதிரி சந்தோஷம் வருதான், இந்த அம்மா இந்த ஐடியாவை சொன்னதுக்கு அப்புறம் அவருக்கு இழந்த செல்வமெல்லாம் திரும்பி கிடைத்த மாதிரி ஒரு ஆனந்தம் வருகிறதுன்னு சேக்கிழார் குறிப்பிடுகிறாரு.
அடியார்களுக்கு சோறு போட வழிதான் கிடைத்திருக்கிறது. ஆனால் அடியாருக்கு சோறுடுவதையே அவர் செல்வமாக நினைத்தார் என்பதனாலதான் அந்த செல்வமெல்லாம் அவருக்கு கிடைச்ச மாதிரி ஒரு சந்தோஷத்தோட ராத்திரி பத்து மணி பதினோரு மணிக்கு வயல் வரப்புல ஓடி போறாரு. வழி தெரியல, இருட்டுல இருந்தாலும் ஏதோ குத்து மதிப்பா ஒரு வழியில போய், ஏன்னா அடுத்த வயலுக்குள்ள அவர் போயிடக்கூடாது இல்ல, அவர் வயல் பார்த்து போகணும்ல, பார்த்து ஏதோ வழித்தடத்தை வச்சு ஏதோ போய் உள்ள எடுத்து அந்த நெல்லையெல்லாம் இரவுல போய் மழையில மழையில நனைஞ்சுக்கிட்டே போறாரு. அடியாருக்கு அன்னம்பாளிப்பு செய்வதில் அவ்வளவு ஈடுபாடு. எனக்கு நனைஞ்சு எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, அடியார் இங்கு வந்து வாடக்கூடாதுங்கிறதுக்காக அன்னம்பாளிப்பு செய்யறதுக்காக போய் அதையெல்லாம் எடுத்துட்டு அந்த நெல்லை விதைச்சிருந்த நெல்லையெல்லாம் புடுங்கிட்டு அப்படியே வருகிறாரு. வர்ற வரைக்கும் இந்த அம்மா என்ன பண்ணுது, போய் படுத்தா தூங்குது கிடையாது, வாசல்லே நிக்குது. அந்த காலத்துல பெண்களுக்கெல்லாம் வந்து கணவன் வீட்டை விட்டு வெளியே போயிட்டா அந்த பெண்கள் அதிகமா நேரத்தை செலவிடுவது வாசல்ல தான். இப்ப போனவன் எப்ப வருவான் எப்ப வருவான் என்று வாயிலே காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகும் பெண்களுக்கு. அப்ப இந்த அம்மாவும் அப்படியே காத்திருக்குது வாசல்ல. அவர் வந்த உடனே அந்த நெல்லை வாங்கிட்டு போய் அதை உமியில குத்தி அதை அரிசியாக்கி அதை அப்படியே அன்னம்பாளிப்புக்கு அன்னமாக்குகிறாள். அப்பதான் வந்து இன்னொன்னு தோணுது, அன்னம்பாளிப்புக்கு போறப்பதான் தோணுது, நம்ம அடுப்பு மட்டும்தான் இருக்கு, அடுப்புல எரிக்கிறதுக்கு விறகு கட்டையே இல்லைன்ட்டு. இப்ப வேற எங்கேயும் போய் விறகு கட்டையும் எடுக்க முடியாது, வாங்க முடியாது. ஆகையால் என்ன பண்ணுகிறாரு, அவர் வீட்டு மேற்கூரையில இருக்கிற அந்த மரக்கட்டைகள் அதை எல்லாத்தையும் உடைக்கிறாரு. கூரை இல்லாத வீடு என்னங்க, குட்டிச்சவர்களுடைய ஒரு தொகுதின்னு தான் நாம சொல்லுவோம். அவர் வீட்டு கூரையே இது பண்றாரு அடியாருக்கு அன்னம்பாளிப்பு செய்யணுங்கிறதுக்காக. இப்போ அவர் வீட்டுல கூரை இல்லை, அவர் அடியார் அன்னம்பாளிப்பு செய்யறதுக்காக அதையெல்லாம் உடைத்து ஒரு விறகு கட்டைகளாக்கி அதை கொடுத்து அந்த அம்மா சமைக்கிறா. இப்பதான் தோணுது, வெறும் சோத்தை அடியாருக்கு வைக்க முடியாது, ஏதாவது கறி வேணும், ஏதாவது காய்கறி சமைக்கணும்னு சொல்கிற பொழுதுதான் அவர் என்ன பண்றாரு, சரி வீட்டுல இன்னைக்கு காலையில நம்ம ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி கொஞ்சம் செடி வச்சிருந்தோம், நட்டு வைத்திருந்தோம், இந்த பூசணி பரங்கிக்காயெல்லாம் நம்ம நட்டு வைத்திருந்தோம். அது இப்ப கொஞ்சம் காலையில பார்த்தப்போ ஒரு ரெண்டு மூணு காய் இதுல வந்து வந்திருந்தது. அதனால அந்த காய்களை எடுத்துட்டு வரலாம். அந்த பிஞ்சு காய்களை போய் வந்து அவர் அறுத்து கொண்டு வந்து அதை கொடுத்து அதை வச்சு இந்த அம்மா கறியெல்லாம் சமைச்சு எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் படையலாக போட்டு அந்த அடியாரை கூப்பிட போறாங்க. அடியாரை கூப்பிடுகிறார், அடியார் வரார். பார்த்தா அடியாரை காணும். அடியார் அப்படி ஜோதி பிளம்பா அவருக்கு அண்ணாமலையாராக மாதொரு பாகம் நோக்கி மண்ணு சிற்றம்பலத்தை ஆதியும் அந்தமில்லா அற்புத தனிக்கோத்தாடும் பெருமானா அவர்கள் இருவருக்கும் காட்சி கொடுத்து, அன்பனே அன்பர் பூசை செய்த நீ உன் அணங்கினோடும் என் பெரும் உலகம் எய்தி இருநிதி கிழவன்தானும். இருநிதி கிழவன்னா குபேரன். நீ என்னோட உலகத்துக்கு என் கூட வந்திருப்பான், நான் உன்னை கூட்டிட்டு போயிடுறேன், அங்க போய் உனக்கு என்ன தருகிறேன், குபேரனை உன் கூடவே அனுப்பி வச்சிடறேன், அவன் என் ஃப்ரெண்டு தான், அவன் உனக்கு எல்லா விதமான பணிவிடைகளையும் செய்வான். யாரு? குபேரன். குபேரன் உனக்கு பணிவிடை செய்வான், குபேரன் உனக்கு செல்வம் பொருள் எல்லாம் கொடுப்பான், அப்படி கொடுத்து நீ இன்பம் எய்தி வாழ்வாய்ன்னு சிவபெருமான் அவருக்கு அருள் புரிகிறார். இந்த இடத்துல இளையான்குடி மாறரும் அவர் மனைவியோடு சிவபதம் அடைகிறார். இப்ப இந்த நாயனாருடைய புராணத்தை பார்க்கிற பொழுது நமக்கு ஹைலைட்டா இருக்கிற ஒரே விஷயம், இவர் நமக்கு வழங்குகிற வழி சிவனடியாருன்னு பார்க்காத, அவர் ஒரு கிறிஸ்தவரான்னு பார்க்காத, இஸ்லாமியரான்னு பார்க்காத, உன் வீட்டுக்கு இல்ல பசிக்குதுன்னு ஏதாவது ஒரு அடியார் யாரோ ஒருத்தன் வரானா அவனை இறைவனுடைய அடியாராக பார், அவனை இறைவனாகவே பார்.
ஏன்னா நம்மெல்லாம் அதிதி தேவோ பவன் தானே நம்முடைய மூதாதையர்கள் சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். அந்த அதிதியை தேவனாக நினைத்து அவனை வரவேற்று அவனுக்கு அன்னம்பாளிப்பு செய்யுங்கிறதான் இளையான்குடி மாறர் நமக்கு காட்டுகிறார். அப்படி செய்தால் என்ன புண்ணியம் கிடைக்கும்னு நம்ம எல்லாம் கேட்போம். பலன் வேணும்ல. அப்ப திருமூலர் திருமந்திரத்திலே கூறுகிறாரு, ஆறிடு வேள்வி அருமறை நாவலர் கூறிடும் அந்தனர் கோடி பேர் உண்பதில் நீரிடும் தொண்டர் நினைவின் பயனிலே பேரெனில் ஓர்பிடி பேரதுவாமே என்று கூறினால், அதாவது திருநீறு பூசி ருத்திராக்கம் தரித்து சிவசின்னங்களோடு வந்திருக்கிற ஒரு சிவனடியாருக்கு நீங்க சாப்பாடு போட்டா, அதுவும் ஒரு சாப்பாடுனா ஃபுல் சாப்பாடெல்லாம் வேணாம், ஒரு பிடி சவுறு அவருக்கு கொடுத்தால் போதும், கோடி அந்தணர்கள் உண்ட ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும்னு திருமூலர் திருமந்திரத்திலே கூறுகிறார். சேக்கிழாரும் பெரிய புராணத்துல இதைத்தான் சொல்றாரு. மண்ணில் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும். நம்ம மண்ணுல பிறந்துட்டோம்னா நமக்கு என்ன பயன்? அண்ணலார் அடியார் தம்மை அமுது செய்வித்தல். சிவபெருமான் அடியாருக்கு அமுது செய்யறதுதான் நம்முடைய முதல் பணி. அதன் பிறகுதான் கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டார்தல். நாம முதல்ல அடியாருக்கு அமுது செய்யணும், அதன் பிறகுதான் அவருடைய சிவபெருமானே ரெண்டாவது பட்சம் தான், முதல் பட்சம் அடியார் தான் நமக்கு. அதே போலதான் சேக்கிழார் இன்னொரு இடத்துல கூறுவாரு, வேத உள்ளுரையாவன விரிபுணல் வேணி நாதர் தம்மையும் அவரடியாரையும் நயந்துங்கிற பொழுது, பெரிய புராணமாகிய தமிழ் வேதத்துல மட்டும் அடியா இந்த மாதிரி சொல்லல. அதாவது அடியார் அர்ச்சனையும் ஆண்டவன் வழிபாடும் தான் நமக்கான பணிகள்னு தமிழ் வேதத்துல மட்டும் சொல்லல, வடமொழி வேதத்திலையும் என்ன சொல்லியிருக்கிறாங்க, சமஸ்கிருதத்திலையும் வேத உள்வுரை என்ன, நாதர் தம்மையும் அவர் அடியாரையும் நயந்து பாத அர்ச்சனை புரிவதும் பணிவதும் என்று ஆண்டவன் வழிபாடும் அடியார் தொண்டும் தான் நமக்கான பணிகள் என்று வடமொழி வேதத்திலையும் அதைத்தான் சொல்லுது, தமிழ் வேதத்திலையும் அதைத்தான் சொல்லுது, எல்லாரும் அதைத்தான் சொல்றாங்க. நாமும் அதைத்தான் செய்ய வேண்டும் என்று சேக்கிழார் நமக்கு இந்த இடத்திலே உணர்த்துகிறார். அத்தோடு இன்னொரு விஷயம் கூட அவர் சொல்கிறாரு, தண்டரு சிந்தை தபோதனர் தாம் மகிழ்ந்து உண்டது மூன்று புவனமும் உண்டது. ஒரு அடியாருக்கு நாங்க பசித்து வந்திருக்கிற அடியாருக்கு நாம் உணவு கொடுத்தால் மூணு லோகத்துக்கும் படியளந்ததற்கு நிகர் என்று சேக்கிழார் கூறுகிறார் என்று சொன்னால் அதுதான் சிறப்பு, அடியாருக்கு அன்னம்பாளித்தலினுடைய சிறப்பு. இந்த இடத்துல இவ்வளவு விஷயங்கள் சொல் சொல்கிற பொழுது எனக்கு நம்முடைய சொற்பொழிவுலகின் பிதாமகர் சோசோமி சுந்தரம் ஐயா ஒரு கதை சொல்லுவார். அந்த கதையும் எனக்கு இந்த இடத்துல நினைவுக்கு வருகிறது. அதையும் நான் இங்கு பகிர வேண்டும் என்று நினைக்கிறேன். அப்ப தேவக்கோட்டையில சட்டிச்சாமி சித்தர் என்கிற ஒரு மிகப்பெரிய மகான் ஒருவர், தேவக்கோட்டையில வாழ்ந்த ஒரு மகான், ஐயா அவரை பத்தி நிறைய பேசுவாரு. அந்த மகான் என்ன பண்றாரு, அவர்கிட்ட ஒருத்தர் வந்து, சாமி நாளைக்கு வந்து கந்தசஷ்டி விரதம் இருந்திருக்கிறோம், எங்க வீட்டுல வந்து இப்ப ஏழாம் நாள் அன்னம்பாளிப்பு செய்யணும், ஆறு நாள் இருந்திருக்கிறோம், அடியார்களுக்கெல்லாம் நாங்க இப்ப அன்னம்பாளிக்கணும், நீ ஒரு ஐம்பது பேருக்கு சாப்பாடு ரெடி பண்றோம், நீங்களும் அவசியம் வந்து எங்க வீட்டுல எழுந்தருளி எங்களுடைய விருந்தோம்பலை ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு அவர்கிட்ட சொல்றாரு. சாமி பெருசா இந்த சாப்பிடுறதுக்கெல்லாம் போக மாட்டாரு சட்டிச்சாமி சித்தர். சித்தர்களுக்கு சா சோறெல்லாம் எதுங்க, சோறு குளியல் அவங்களுக்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஆனாலும் இந்த அன்பருடைய அன்பான வேண்டுகோள்னால சித்தருன்னு வரேன்ட்டு ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கொண்டு அதே போல இந்த செட்டியார் வீட்டுக்கு சித்தர் போறாரு. செட்டியார் வாசல்ல நிக்கிறாரு. சித்தர் வருவது தெரிகிறது. சரி வரவேற்று எல்லாம் தயாரா இருக்கிறாரு. அப்ப இந்த அடியார் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர் பார்த்தாரு சித்தர் வருவதை. பார்த்த உடனே சாமி நீங்க வாங்கன்ட்டு இவர் முன்னாடி போய் இந்த பக்கத்து வீட்டுக்காரர் முதல்ல போய் கூட்டிட்டு போயிடுறாரு சித்தரை. இந்த செட்டியாருக்கு மனசே தாங்கல, என்னடா நம்ம கூப்பிட்டோம் இவர் நம்ம வீட்டுக்கு முதல்ல வராம அவன் வீட்டுக்கு போறாரேன்ட்டு இப்ப அந்த பக்கத்து வீட்டுக்காரன் கூட்டிட்டு போய் என்ன பண்ணிடுறான், அவருக்கு நல்லா ஃபுல் மீல்ஸ் எல்லா வடை பாயாசத்தோட எல்லா விதமான உணவு பண்டங்களையும் கொடுத்து நல்லா இப்ப சித்தரை சாப்பிட்டுட்டு வராரு. இப்ப இந்த செட்டியாருக்கு மனசே தாங்கல, என்னடா இது நம்ம இவ்வளோ செஞ்சு வச்சிருக்கிறோம் இதெல்லாம் வீணா போ போதேன்ட்டு அவர் வருத்தப்படுகிறாரு. அப்பதான் சித்தர் வருகிறாரு. வர்றப்ப பார்த்தாரு, சரி வா வீட்டுக்கு என்ன கூப்பிட மாட்டியான்ட்டு சித்தர் இப்ப கேட்கிறாரு. இப்ப செட்டியார் நினைச்சாரு, சரி வந்து ஏதோ பேர் பண்ணிட்டு போப் போறாரு பாயாசத்தை மட்டும் குடிச்சிட்டு அப்படின்ட்டு நினைத்தாரு. சித்தர் உள்ள வந்தாரு. சித்தர் உள்ள வந்து அவருக்கு இலை விரிக்கிறார்கள். அவரு வந்து பாயாசத்தை மட்டும் வைக்க சொல்லுவாங்கன்னு பார்த்தா அவரு ஃபர்ஸ்ட் சாதத்தை போட சொல்றாரு. சாதம் கொட்டுறாங்க கொட்டுறாங்க கொட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை வச்சு ஒரு பெரிய டேமே கட்டி வச்சிடறாரு சித்தர். டேம் கட்டி வச்ச சோத்துல நடுவுல தண்ணி வேணும்ல குழம்ப ஊத்த சொல்றாரு. குழம்ப ஊத்தி குழம்ப நல்லா பிணைஞ்சு காயெல்லாம் சேர்த்து நல்லா அடிக்கிறாரு. சரி அடிச்சுட்டு அடுத்தாவது பாயாசம் கேட்பாருன்னு செட்டியார் பாக்குறாரு. பத்தாள் சாப்பாடு இப்ப காலியாயிருச்சேன்னா ஐம்பது பேர்ல பத்து பேர் சாப்பாடு சித்தரே சாப்பிட்டாரு. இப்ப அடுத்து திரும்ப சோறு கொட்ட சொல்றாரு. கொட்டுனா அடுத்த பத்தாள் சாப்பாடு காலி. அதுல ஒரு டேம் கட்டி ரசத்தை ஊத்த சொல்றாரு. இப்ப ரசத்தை ஊத்தி சாப்பிட்டு முடிச்சிட்டாரா. இப்ப அடுத்து இன்னொரு பத்தாள் சாப்பாடை கொட்ட சொல்றாரா. செட்டியார் வந்து காலில் விழுந்துட்டார். சாமி இதை தப்பா நினைச்சுக்காதீங்க, மன்னிச்சிருங்க, நான் வந்து த தப்பு பண்ணிட்டேன்ட்டு அவர் காலில் விழுகிறாரு. சித்தர் வந்து அவருக்கு அருள் புரிந்து அவருக்கு ஆசி புரிந்து, உன் வீட்டுல மகப்பேறு இல்லைந்தானே இந்த விரதமெல்லாம் இருந்து வழிபாடு பண்ற, உன் வீட்டுக்கு நல்லா மகப்பேறு வாய்க்குன்னு அவர் அருள் பண்ணிட்டு போறாரு. அந்த செட்டியாருக்கு அதுக்கப்புறம் ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல ஒன்பது பிள்ளைகள் தொடர்ந்து பிறந்தது. சித்தருடைய அருள், ஒரு அடியார் வந்து சாப்பிட்டு மனமாற வாழ்த்திட்டு போனதனுடைய அருள், அந்த வீடே சுபிட்சமா மங்களகரமாக இருக்கிறது என்று சொன்னால், ஒரு ஆண்டவனை வழிபட்டிருந்தா கூட அவருக்கு இவ்வளவு பலன் கிடைத்திருக்குமா என்பது சந்தேகம்தான். அது கிடைத்திருக்கும், ஆனா ஒன்பது பிள்ளைகள் தொடர்ந்து பிறந்திருக்குமா என்பதெல்லாம் சந்தேகம்தான். ஆனா ஒரு அடியாருக்கு வழிபாடு பண்ணியிருக்கிறார், அது இரட்டை மடங்காக அவருக்கு பலன் கிடைத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆக நமக்கு இளையான்குடி மாறர் நமக்கு வழங்குகிற வழி அடியார் வழிபாடு, அடியாருக்கு அன்னம் பாலித்தல் என்று சொல்லி இந்த பதிவை இந்த அளவில் நிறைவு செய்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.